திருநீரை விரும்பி அணுகிறாரோ அவரை ஈசன் விரும்புவாரோ கர்நாடகத்தில திருநீர் கிடையாது கேரளாவில அது கிடையாது தமிழ்நாட்டில் மட்டும்தான் விபூதி அபிஷேகம் நடராஜருக்கு எத்தனை விதமான அண்டா அண்டாவா பால் தயிர் இளநீர் எல்லாம் இருந்தாலும் கூட முத முதல்ல அவர் திருநீரில் படுகிற அபிஷேகம் எது தெரியுமா இந்த பஸ்வமாகிய திருநீர் தான் முதல் அபிஷேகம் மயான சாம்பல் இறந்தவருடைய பிணச்சாம்பலை எடுத்து நடு நிசியில் ஒரு மணிக்கு மேலே அதை கொண்டு வந்து காசிலையும் உஜ்ஜயினி என்ற மகாலேஸ்வரருடைய ஆலயத்தில் ஒரு பெரிய பொட்டலமாக கட்டி சாமி மேலே அப்படியே பவுடர் அடிக்கிற மாதிரி தட்டுவாங்க அப்படி மேலே அந்த சாம்பலை வாங்கி பூசினா அவ்வளவு மன கம கமகமகமும் இருக்கும் எங்கேயாவது எலும்பும் தோலும் நரம்பும் அப்படி மயான சாம்பல் எங்கேயாவது மணக்குமா அங்க வாங்கி பூசி பாருங்க ஏன் தெரியுமா பெருமான் மேல பட்டு வர்றதுனால அந்த மயான சாம்பல் திருநீராக மாறிய